ஸோ ஒரு பத்து பத்து நிமிஷம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறீங்க? நாங்கள் சேனல் நடத்துறதா இல்லையா?
சார் அப்படி இல்லைங்க சார்.
நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கலாம் மேடம், எங்களுக்கு வேலை இருக்குது.
உண்மை சார்,
இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுங்கள்.
முடியல சார் எங்களுக்கு. அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ண சொல்றோம்.
திருப்பி சம்மன் கொடுங்க madam. We spend ninety minutes, அவ்வளோதான். இந்த கேஸில் விசாரிக்கிறதுக்கு வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு பத்து நிமிஷம் இருங்க சார், எங்களை இன்ஸ்பெக்டர்
This is
ஒன்றரை மணி நேரம் இருந்தோம்.
வந்துருவாரு.
your problem madam. அவங்க சொல்ற சொல்ற நீங்கள் எழுதணும் மேடம். கொஸ்டின் ஆன்சர் ரெண்டு நீங்கள் எழுத சொன்னீங்கன்னா இதுக்கு பேர் ஹாரஸ்மெண்ட் இல்லாமல் என்ன? எக்ஸாமாக கண்டக்ட் பண்ணுறீங்க?
எங்க போலீஸ் தான் எழுதுனாங்க சார், எங்க போலீஸும் தான் எழுதுனாங்க.
உங்கள் போலீஸ் எழுதல, அவங்க தானே எழுதுனாங்க.
தான் அவங்களும் எழு அவங்களும் எழுதுறாங்க, என்னையும் கொஸ்டின் எழுதி ஆன்சர் எழுத சொல்றாங்க.
யாரும்மா எழுதுனது? இவங்க எதுக்கு எழுதணும் சொல்லுங்க? இவங்க எதுக்கு எழுதணும்?
ஒரு ஒரு கொஸ்டினும் நாலு நாலு லைன் இருக்கு. எ- எவ்வளோ கொஸ்டின்ஸ் எனக்கு தெரியல.
கொஸ்டினையாவது நீங்கள் எழுதி கொடுக்கலாம்ல மேடம்.
நீங்க பிரிண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல மேடம், கொஸ்டின் கையில கொடுங்க, நான் ஸ்பேஸ் இருக்க இடத்துல நான் ஆன்சர் எழுதுறேன்.
அதை கையில் கொடுத்தா என்ன? அந்த கொஸ்டின் எதுக்கு திருப்பி வெள்ளை பேப்பரில் எழுத சொல்றீங்க?
மேடம் என் டைம் வேஸ்ட்டு, உங்க டைமும் வேஸ்ட்டு தானே மேடம்.
மேடம் சாப்பிட இன்னும் பத்து கேள்விகள் கிடக்கு.
இது ஹாரஸ்மெண்ட் மேடம். இது நீங்கள் பண்ணுறது ஹாரஸ்மெண்ட்.
சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு இப்படி பாதியில போனா எப்படிங்க சார்?
சம்மன் கொடுத்தீங்க, ஆன்சர் பண்ணிட்டோம். நீங்கள் இந்த கேஸுக்கு சம்மந்தம் இல்லாத கொஸ்டின்ஸை மட்டும்தான் கேட்டிருக்கீங்க. கொஸ்டினை ஆன்சர் திருப்பி திருப்பி எழுதுன்னு சொல்றது ஹாரஸ்மெண்ட்டாக தெரியல உங்களுக்கு?
டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பண்ற மாதிரி இருக்கு மேடம்.
வாங்க
இப்படியெல்லாம் நாங்க நடத்தல மேடம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தரோம் தானே சார் சொல்றோம்.
மேடம், நான் ஒன்றரை மணி நேரம் அங்கே இருந்தாங்க. ஒன்றரை மணி நேரம் இந்த கேஸை பற்றி ஒரு கேள்வி கேட்டிங்களா சொல்லுங்க எனக்கு? ஒரே ஒரு கேள்வி.
நடுவுல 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 மேடம் ரெண்டு பேரும் கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை வந்துடுது, அவங்க கிளம்பி போயிடுறாங்க.
இந்த அஃபென்ஸை பற்றி கேட்டிங்களா?
ஸோ ஒரு பத்து பத்து நிமிஷம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறீங்க? நாங்கள் சேனல் நடத்துறதா இல்லையா?
சார் அப்படி இல்லைங்க சார்.
நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கலாம் மேடம், எங்களுக்கு வேலை இருக்குது.
உண்மை சார், உண்மை
இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லுங்க.
முடியல சார் எங்களுக்கு. அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ண சொல்றோம்.
திருப்பி சம்மன் கொடுங்க madam. We spend ninety minutes, அவ்வளோதான். இந்த கேஸில் விசாரிக்கிறதுக்கு வேற என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு பத்து நிமிஷம் இருங்க சார், எங்களை இன்ஸ்பெக்டர்
This is
ஒன்றரை மணி நேரம் இருந்தோம்.
வந்துருவாரு.
your problem. ஒன்றரை மணி நேரம் இருந்திருக்கோம்
ஒன்றரை மணி நேரம்
பத்தே நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க.
மேடம். நீங்கள் இந்த வழக்கை பற்றி கேட்டிருந்தீங்கன்னா இன்னும் ஆறு மணி வரைக்கும் கூட வெயிட் பண்ணலாம். வழக்கை தவிர நீங்கள் இது என்ன பழக்க வழக்கம்? ஃபர்ஸ்ட் பேப்பரை கொடுத்து எழுத சொல்றது.
சார் நான் சொல்றேன் மேடம், அந்த கொஸ்டின்ஸை கொடுத்துருங்க, இவங்க கிளம்பிடுறாங்க வேலை இருக்குன்னு சொல்லிட்டு.
சரி, அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிட்டு போயிடுங்க மேடம்.
நான் நான் இருங்க மேடம், நான் கொஸ்டின் எழுதிடுறேன் மேடம், அந்த பேப்பரை கொடுங்க, நான் எழுதி ஆன்சர் எழுதுறேன்றேன்.
வாங்க மேடம்.
இல்லை நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணுன்னு சொல்றீங்க. ஸோ நான் வெயிட் பண்ணி நீங்க வந்து கேள்வி டிக்டேட் பண்ணாதான் நான் எழுத வேண்டியிருக்கு.
இல்ல நான் அங்கேயே தானே மேடம் இருந்தேன். எங்க சாருக்கு தான் வேலை வந்துருச்சு போயிட்டாரு. அதை முடிச்சு விட்டுருங்க மேடம்.
நீங்க நீங்க ரெண்டு பேருக்கும் மாறி மாறி வேலை வந்துடுச்சு.
இப்ப கூட நீங்க இது என்கொயரி பண்ற கோஆபரேட் பண்றேன் சாப்பிட்டு வந்துடுறேன்னு தானே சொன்னீங்க.
ஆ கொஸ்டின் அந்த மேடம் இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு மேடம், கொஸ்டினை நீங்க அழகா பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா நான் நடுவில் நடுவில் ஆன்சர் எழுதிட்டு போறேன். எதுக்கு மேடம் என்ன மீண்டும் கொஸ்டின்ஸை எழுத வைக்கிறீங்க? நாலு நாலு லைன் இருக்கு ஒன்னு ஒண்ணுமே. நீங்களே சொன்னீங்க ஆன்சரை விட கொஸ்டின்ஸ் அதிகமா இருக்குன்னு. எதுக்கு மேடம் கேள்விகளை எழுத வைக்கிறீங்க?
சரி, நீங்க வந்து ஆன்சரை மட்டும் எழுதி கொடுத்துட்டு போயிருங்க மேடம்.
பாப்பா.